ரெண்டு பேரும் என்ன நைட்டு பத்தரைக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? ஆ, வந்து சாப்பிட்டோமா தூங்கினோமா இல்லாமல் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? என்னடி தங்கம், ஏதோ மைலோ பையன் கொஞ்சம் அமைதியாக இருக்கியான். வா, நீ வந்து சாப்பிட்டு போயிரு. இங்கே வா, வாடி தங்கம். என்னடா அமைதியாக உட்காந்துருக்குற தம்பி? ஏதோ யோசனையாகவே இருக்கியான். வா, நீ வா, வந்து சாப்பிட்டு போ. பாரு சாப்பாடு வச்சுருக்கேன் பாரு, வந்து சாப்பிட்டு போ. வாடி வாடி வா வாடி தங்கம். விளையாட்டை பாருங்க நைட் நேரத்தில். பெர்கான்ஸ் ஐய் குதிச்சு. ஏய் தம்பிக்கிட்ட வம்புக்கு போகக்கூடாது. நீ வேற சும்மா இருக்க பையன்கிட்ட வம்புக்கு போகிற. வா சாமி, நீ வாடி என் தங்கம், வா நீ தங்கம், வாடி வாடி என் பட்டு குட்டிடி, வா வா வாடி செல்ல பிள்ளை, வாடி வாடி வா வா, நீ தான் தங்க புள்ளடி. ஆமாம், சேட்டைக்காரியாக இருக்கா அவ. ஆ ஆ நீ சின்ன பிள்ளைங்க கூட சண்டைக்கு போக மாட்டே தானே? வா வா வீட்டுக்கு வாடி, என் செல்லம் வாடி, என் தங்கம் வாடி. மயில இன்னைக்கு ரொம்ப நல்லவனா, குட்டி கூட சண்டைக்கு போகாமல் அது இவங்கிட்ட சண்டைக்கு வருது, தங்க பிள்ளை அதுவே சாட்டுக்கு வருது. ஏசாமி என் பட்டு தங்கமாடி, நீ நீ நல்லவன்டி, நல்லவன் நீ. அப்பப்போ அண்ணினா மாதிரி ஒளிஞ்சு நீ ரொம்ப நல்ல வேண்டாம். சோடி என் பட்டு சாப்பிடியா? ம்.